பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். சட்னி சாம்பார் வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. பண்ணுறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் ரவை போட்டிருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் தயிர் சேர்க்குறேன். அரை கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுங்க. ரவை வந்து இப்போ நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே 1 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பாதி வெந்து வந்த உடனே அதில் வந்து உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை பெய்யாச்சு. ஒரு பெரிய உருளைக்கிழங்கை வந்து நல்லா அவிச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குல வந்து வெங்காயம் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். 1 ஸ்பூன் வத்தல் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுட்டு அந்த மசாலா வந்து உருளைக்கிழங்குல நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உருளைக்கிழங்குல வந்து இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வர ஆரம்பிச்சிட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மசாலா வந்து நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ ரவையில் வந்து உப்பு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் சோடா போடுறேன். அரை கப் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாவு வந்து தோசை மாவோடி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். நான் வந்து மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பதத்தில் இருக்கணும்னு காட்டுறேன். மாவு வந்து இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கணும். மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுப்பில் வந்து ஒரு தோசை சட்டியோ இல்லைன்னா குட்டி பேனோ வச்சுக்கோங்க. நான் வந்து மினி ஊத்தப்பம் பேன் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு எல்லா குழியிலையும் மாவை ஊற்றிக்கிடணும். உருளைக்கிழங்கு வந்து மசாலாவை ஒரு சின்ன பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. அந்த தோசை அளவுக்கு தட்டிக்கோங்க. இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை வந்து அந்த மாவுக்கு மேலே அப்படியே வச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கு கவர் ஆகிறது மாதிரி மாவு வந்து ஊற்றி அப்படியே மூடிடுங்க. இதே மாதிரி எல்லாத்துலேயும் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து வெளியே தெரியாமல் மாவு வச்சு அழகாக கவர் பண்ணி விட்ருங்க.
சைடில் வந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. நல்லா வெந்து வந்த பிறகு திருப்பி விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரது வர வேக வைங்க. இல்லைன்னா உள்ளே வந்து பச்சை மாவாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா வெந்தோடனே வெளியே எடுத்திங்கன்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடியாக இருக்கும். இதுக்கு சட்னி சாம்பார் எதுவுமே தேவைப்படாது, இப்படியே சாப்பிடலாம். உங்களுக்கு நான் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.